கடவுளே, எனக்கு கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களேப்பா, எப்படியாவது என்னை காப்பாத்துப்பா. இப்படிதாங்க Hardik Pandya வந்து சோம்நாத் டெம்பிள்ல போய் வந்து சாமி கும்பிட்டுருக்காரு. அந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த IPL சீசன்ல மும்பை தாங்க மோசமான நிலைமையில வந்து இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் 3 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இதுல ஒண்ணுல கூட வின் பண்ணாம 3லயுமே தோல்வி அடைஞ்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. இதனால மும்பையோட கேப்டனா இருக்கிற Hardik Pandya வந்து நிறைய விமர்சனங்களை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க கேப்டன் ஆனதுனாலதான் மும்பை வந்து இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் Hardik Pandya என்ன பண்ணிருக்காருன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி மும்பை வந்து கடைசி மேட்ச் வந்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்து மேட்ச் வந்து விளையாட போறாங்க. இந்த இடையில இருந்த 6 நாள் கேப்ல வந்து குஜராத்ல உள்ள சோம்நாத் டெம்பிள்ல போய் வந்து Hardik Pandya சாமி கும்பிட வந்து போயிருக்காரு. அங்க போய் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, சிவனுக்கு வந்து இவரோட கையாலே பூஜைலாம் வந்து நடத்திருக்காருங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வந்து வைரலா ஷேர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்து ரசிகர்கள் என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன் Hardik Pandya இந்த மாதிரி கோயில் கோயிலா வந்து போறாரு, மும்பை வந்து 3 மேட்சும் தோத்துட்டாங்க, இனிமேல் தோத்தா செட் ஆகாது, அதனால இனிமேல் வரப்போற மேட்சையாவது வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்ட போனாரா, இல்ல இந்த ரசிகர்களோட தொல்லை தாங்க முடியல எப்படியாவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காண்டி வந்து வேண்ட போனாரா, எதுக்கு வந்து Hardik Pandya வந்து சாமி கும்பிட போனாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே Hardik Pandya நிலைமை நினைக்கும் போது ரொம்ப பாவமா தாங்க வந்து இருக்கு. ஏன்னா இந்த சீசன்ல வந்து அவரை ஃபேன்ஸ் வச்சு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மேட்ச்லயும் வந்து பாத்தீங்கன்னா Hardik Pandya வுக்கு எதிராக வந்து சும்மா எதிராக கோஷங்களை வந்து எழுப்புறது, அவர் ஏதாவது பண்ண வந்து அவரை வந்து கிண்டல் பண்றது, இதே மாதிரியே தொடர்ந்து வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல வந்து ரசிகர்கள் ரொம்ப ஓவரா Hardik Pandya வை ட்ரோல் பண்றாங்களோ அப்படின்றதாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா Hardik Pandya வந்து மும்பையோட கேப்டனா வந்தாரு, குஜராத்ல இருந்து வந்து தப்பு தான். ஆனா இருந்தாலும் இந்த விஷயத்துல மும்பை நிர்வாகத்தோட தலையீடும் வந்து இருக்குல்ல. அவங்க தானே வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா கிட்ட இருந்து கேப்டன்சி பொறுப்பை வாங்கி Hardik Pandya வந்து குஜராத்ல இருந்து கூப்பிட்டு இவரை வந்து கேப்டன் ஆக்கியிருக்காங்க. அப்ப அவங்க மேலயும் தப்பு இருக்குல்ல. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் Hardik Pandya வே திட்டிட்டு அவரையே வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தா என்ன நியாயம்? அதனால இந்த விஷயத்துல வந்து மும்பை நிர்வாகம் மேலயும் தப்பு இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவே கேப்டனா வச்சிருக்கலாம். அவங்க தான் வந்து தேவையில்லாம வந்து அவங்க கிட்ட இருந்து கேப்டன்சி பொறுப்பை பிடுங்கி Hardik Pandya வுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஒரு விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா Hardik Pandya வுக்கு ஒரே ஒரு வழிதாங்க வந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் எந்த மேட்சுமே வந்து ஜெயிக்கல. இன்னைக்கு வந்து டெல்லி கூட வந்து விளையாட போறாங்க. எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணி இந்த சீசன்ல வந்து வெற்றியை தொடங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாயிருவாங்க. ஆனா மும்பையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து சீசனை தோல்வியோட தாங்க வந்து தொடங்குவாங்க. ஆனா அதுக்கப்புறம் வர மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து வின் பண்ணி ஈஸியா கப்படிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த சீசன்லயும் வந்து தோல்வியோட தொடங்கினாலும் இனி வரப்போற மேட்சஸை வந்து வின் பண்ணி எப்படியாவது மும்பை இந்த தடவை கப் அடிக்கணும் அப்படின்றதான் மும்பை ஃபேன்ஸ் வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து மும்பை என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.